ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாய, உணர்வையாலும் இதய கீதம் ஓம் நம சிவாயா. அனல் முகநாதனே தினம் உன்னை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாயா. அரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய என நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம சிவாய என நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, உணர்வையாலும் இதய கீதம் ஓம் நம சிவாயா. அனல் முகநாதனே தினம் உன்னை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாயா. ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாயா, அதிசயத்தை மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாயா. ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாயா, அதிசயத்தை மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாயா. அருணகிரீசனே சிவமலை வாசனே அமுதன ஆகுமே உன் திருநாமமே, அண்டமாலும் உந்தன் நாமம் சொல்லவே அஷ்ட சித்தி யோகம் வந்து சேருமே. அண்டமாலும் உந்தன் நாமம் சொல்லவே அஷ்ட சித்தி யோகம் வந்து சேருமே. ஓம் நம சிவனே நம, ஓம் நம ஹர ஓம் நம, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாய, உலகையாலும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உணர்வையாலும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல்முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. அரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய என நாமம்.
எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாயா என்று சொல்ல துயரம் போக்கும் ஓம் நம சிவாயா. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாயா என்று சொல்ல துயரம் போக்கும் ஓம் நம சிவாய. மந்திர கீதமாய் வந்தொலி செய்யுமே, மாமலை உன்னையும் உருகிட செய்யுமே. மந்திர கீதமாய் வந்தொலி செய்யுமே, மாமலை உன்னையும் உருகிட செய்யுமே. பஞ்சபூதம் எந்த நாளும் பேசுமே, உந்த நாமம் புனித மல்லி வீசுமே. ஓம் நம சிவனே நம, ஓம் நம ஹர ஓம் நம, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாய. உலகையாலும் இனிய நாமம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உணர்வையாலும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினமுனை போற்றிடும் அருள்நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. அரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய என நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம சிவாய என நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உலகையாலும் இனிய நாமம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உணர்வையாலும் இதய கீதம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவனே நனவே, ஓம் நம ஹரி ஓம் நம, ஓம் நம சிவனே நம, ஓம் நம ஹர ஓம் நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உலகையாலும் இனிய நாமம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனல்முகநாதனே.